நாங்கள் பதறி போனோம். சிஎம் வந்தப்பறம் இவங்கெல்லாம் ஓடி வர்றாங்க. ஒரு ஒரு பணியையும் சிஎம் முதலமைச்சர் அவர்கள் அவர் பார்த்து செய்தால்தான் அவருக்கு திருப்தி.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
நம்முடைய சென்னையிலே பார்ப்போம் என்று சொன்னால் இன்றைய நிலையில் ஏரிகளுடைய நீர் எவ்வளவு இருக்குன்னு சொன்னால் பூண்டியிலே எண்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமும், சோழாபுரத்தில் அறுபது புள்ளி அஞ்சு சதவீதமும், செங்குன்றத்தில் எண்பத்தொன்று புள்ளி எண்பத்தஞ்சு ச சதவீதமும், செம்பரம்பாக்கத்தில் எண்பது புள்ளி முப்பத்தாறு முப்பத்தாறும், தேர்வாய் கண்டிகை எண்பத்தி ஏழு புள்ளி எண்பது அளவிலும் நீர் இருப்பு இருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் என்ன அறிவுறுத்திருக்கிறான்னு சொன்னால், டபிள்யூஆர்டி நீர்வளத்துறை வருவாய்த்துறையோடு இணைந்து நீர்மட்டத்தை கண்காணிக்க சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு மழை பெய்து தண்ணீர் வருகிறதோ அதை தேக்க முடியும் என்று சொன்னால் தேக்கலாம். தேக்க இன்புட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தண்ணீரை வெளியேற்றுகிற பணியை டபிள்யூஆர்டி துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அசம்பாவிதங்கள் நடக்காத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம். அதே போல் தண்ணீர் திறந்து விடுகிற நேரத்தில் கரையோரத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நாங்கள் அறிவுரை சொல்லி அவர்களை சரியான இடத்துல வைக்க சொல்லி நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம். அது போக எங்கே புயலால் பாதிக்கப்படும் என்று சொல்கிற மாவட்டங்களுக்கு அங்கங்கே சென்டர்கள், பொதுமக்களை தங்க வைக்கக்கூடிய நிவாரண முகாம்களை நாங்கள் தயாராக வைக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அரிசி, பருப்பு, பால் போன்ற பொருள் எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆட்கள் வந்த பிறகு அதை கொண்டு வராமல் வருகிற நேரத்திலேயே அவருக்கெல்லாம் வழங்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் அதில் வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த புயலால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை கட்டாயம் நம்முடைய இந்த மூன்று மாவட்டங்களுக்கு கட்டாயம் மழை மழை இருக்கும். அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவரே ஆய்வு செய்கிறார்கள் அவரே ஆய்வு செய்கிறார்கள். அன்றைக்கு நான் கூட சென்னை ஊரில் இருந்தேன். சிஎம் இங்கே வந்துட்டாங்க. நாங்கள் பதறி போனோம். சிஎம் வந்தப்பறம் இவங்கெல்லாம் ஓடி வர்றாங்க. ஒரு ஒரு பணியையும் சிஎம் முதலமைச்சர் அவர்கள் அவர் பார்த்து செய்தால்தான் அவருக்கு திருப்தி. அவர் அவருடைய குணம் என்னென்னா, எந்த காரியமாக இருந்தாலும் அவர் பார்க்கணும், அப்புறம் தான் அவர் திருப்தி வரும். ஆகவே திருப்தியாக படக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பணியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நெல் கொள்முதல் பணிகளும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விரைவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியும் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குவதில் விவசாயத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த பணம் அங்கே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து கணக்கெடுப்பு முடிந்த உடனே உடனடியாக அந்த பணம் வழங்குவதற்கு வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்யவிருக்கிறோம்.
இந்த என்டையர் வடகிழக்கு பருவமழையே உள்ள எல்லா விதத்துலையும் நம்ம தயாராகணுமா?
இந்த மழை வந்து மூணு மாதத்துக்கு, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதத்துக்கு வடகிழக்கு பருவமழை. இதை எதிர்நோக்கி எல்லா இடங்களிலும் தயாராக இருக்கும். இந்த சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களும் கோஸ்டல் ஏரியாவில் தான் அணைக்கட்டுகளும் கண்மாயும் நிறைந்து நிறைந்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கு போய் நேரத்தில் அங்கே அணைகளும் நிரம்பவில்லை, குளங்களும் நிரம்பவில்லை, மழை தேவை இருக்கிறது. ஆகவே அந்த பகுதியில் மழை தேவை இருக்கின்ற எண்ணம் இருக்கிறது. இங்கே மழை பெய்யும் நேரத்தில் அதை சரியான வழி வழிகாட்டுதலோடு நீரை வெளியேற்றி அந்த பணிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பணிகளை நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் நிச்சயமாக சிறப்பாக செயல்படுவோம். இந்த வடகிழக்கு பருவமழையை சாமர்த்தியமாக கெட்டிக்காரத்தனமாக நம்முடைய முதலமைச்சர் கையாள்வார்கள்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.